உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் தீவிர இடதுசாரிகளான அடங்காத France லா France அண்ட் சுமீஸ் ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டங்கள் செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை Paris உட்பட பிரான்சின் முக்கிய நகரங்களில் நடைபெற்றுள்ளன. பிரான்சில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று ஜூலை ஏழாம் தேதி வெளியாகியிருந்த முடிவுகளின் பின்னர் நாட்டில் பிரதமர் நியமனம் பின்னடிக்கப்பட்டே வந்தது. கப்ரியல் அத்தால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த பொழுதிலும் காபந்து அரசாங்கத்தின் பிரதமராக விளங்கினார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாட்டின் புதிய பிரதமராக மிஷேல் பார்னியே குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்டார். பிரதமர் நியமனத்தில் உடன்பாடற்ற லா France அண்ட் சுமீஸ் நாட்டில் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுத்தன. அடங்காத France லா சுமீஸ் இன் சுமீஸ் அழைப்பை ஏற்று நாட்டில் மூன்று லட்சம் மக்கள் வீதிகளில் திரண்டு பிரதமருக்கு எதிராகவும் குடியரசுத் தலைவருக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனுக்கு எதிராக கொப்து ஃபோஸ் து மேக்ரோ எனும் தலைப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் மூன்று லட்சம் பேர் பங்கேற்றதாக ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் காவல்துறை தரப்பில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் மட்டுமே பங்கு பெற்றியதாக கூறப்படுகின்றது. Paris, Marseille, Nantes, Nice, Strasbourg, Bordeaux போன்ற நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. Paris இல் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேர் கலந்து கொண்டதாக லா France அண்ட் சுமீஸ் தெரிவிக்கின்றது. Paris இல் இருபத்தாறாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொண்டதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. மிஷேல் பேனியே பிரதமராக அறிவிக்கப்பட்டமை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மேற்கொண்ட தன்னிச்சையான செயல் என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மிஷேல் பேனியே, குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆகியோருக்கு எதிரான கோஷங்கள் ஆர்ப்பாட்டங்களின் பொழுது எழுப்பப்பட்டதுடன் எதிர்ப்பு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாகைகள் ஆர்ப்பாட்டக்காரர்களால் ஏந்தப்பட்டிருந்தன. Paris நகரத்தில் பிளஸ் துலா பெஸ்திலில் ஆரம்பித்த ஆர்ப்பாட்டம் பிளஸ் து நெஷியோ வரை நடைபெற்றது. லேசாக மழை பெய்த போதிலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து செல்லாது ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றிருந்ததை அவதானிக்க முடிந்தது.
பிரான்சில் மேக்ரோ பிரதமரை தேர்வு செய்தமைக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். செப்டம்பர் ஏழு சனிக்கிழமை தெற்கு பிரான்சில் உள்ள மாசை பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனால் வலதுசாரி பிரதமர் மிஷேல் பேனியரை நியமித்ததற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் பங்கேற்றனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் France முழுவதும் வலதுசாரி மிஷேல் பெனியரை புதிய பிரதமராக நியமித்ததற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். Paris, Marseille, Nantes, Nice, Strasbourg உள்ளிட்ட நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. தொழிற்சங்கங்கள், இடதுசாரி அரசியல் கட்சிகள் என்பனவற்றால் போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. தமது பிரதமர் வேட்பாளரை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நிராகரித்ததால் அவர்கள் கோபமடைந்திருந்தார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் பெனியர் இடதுசாரிகள் உட்பட அரசியலில் உள்ள அனைவரையும் உள்ளடக்கி ஓர் அரசாங்கத்தை அமைக்க தயாராக இருப்பதாக கூறி வருகிறார். யோன்லுக் மெலோன்ஷோ தீவிரமான லா France இன்சுமீஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி. தேசிய அணிவகுப்புகளில் மிக சக்தி வாய்ந்த அணி திரட்டலுக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தார். சனிக்கிழமை பிற்பகல் Paris இல் இருந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஜனநாயக மறுப்பு, திருடப்பட்ட தேர்தல் போன்ற கோஷங்களையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பயன்படுத்தினார்கள். சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தப்பி பிழைக்க வாய்ப்பில்லை என்று கூறிய மேக்ரோனால் பிரதமர் வேட்பாளரான லூசி கெஸ்தே நிராகரிக்கப்பட்டதாக இடதுசாரி கட்சிகள் கோபமடைந்திருந்தார்கள். பெனியர் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தப்பி பிழைக்க முடியும், ஏனெனில் அதிக எண்ணிக்கையிலான இடங்களை பெற்ற தீவிர வலதுசாரிகள் அவருக்கு எதிராக தாமாக வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறியிருக்கின்றனர். இது அவரது அரசாங்கம் தீவிர வலதுசாரிகளை சார்ந்து இருக்கும் என்ற விமர்சனத்திற்கு வழிவகுத்துள்ளது. தேசிய பேரணியை முழுமையாக நம்பியிருக்கும் ஒரு பிரதமர் இருக்கின்றார். கஸ்தே இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். பெனியர் சனிக்கிழமை பிற்பகல் Paris இல் உள்ள குழந்தைகள் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு அவர் பொது சேவைகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். ஆனால் சுகாதார ஊழியர்களிடம் தனது அரசாங்கம் அற்புதங்களை செய்யப்போவதில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
போராட்டங்களின் பின்னணியில் புதிய பிரதமர் புதிய அரசாங்கத்தை அமைப்பதில் கவனம் செலுத்தி வருகின்றார். வலதுசாரி குடியரசுக் கட்சி தலைவர்கள் மற்றும் குடியரசுத் தலைவரின் மையவாத குழுமத்தின் குழுவில் இருக்கின்ற தலைவர்களுடன் பேச்சுக்கள் நடைபெற்று வருகின்றன. விவாதங்கள் மிகவும் சிறப்பாக நடந்து வருவதாகவும் ஆற்றல் நிறைந்ததாகவும் அவர் அதனை விவரித்துள்ளார். இடதுசாரிகளில் சிலர் பனியருடன் பிரதமர் தெரிவு முடிவடைந்ததற்காக தங்களை குற்றம் சாட்டியுள்ளனர். சோசலிச கட்சியைச் சேர்ந்த இதல்கோ, பிரதமர் வேணா கேஷ்னோஃப் ஆகியோரும் இந்த பிரதமர் தேர்வுக்காக பரிசீலிக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு முறையே அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Miss Tamil Universe twenty twenty-four September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களை அடங்காத France லா France என்சுமிஸ் தலைவர் யான் லூக் மெலோஷோ கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தை கொள்ளையடித்தவர்கள் மேக்ரோ என யோன் லூக் மெலோஷோ கடுமையாக விமர்சித்துள்ளார். மக்கள் விடமாட்டார்கள், மக்கள்தான் தேச இறைமையின் ஊற்று, மக்களிடம் என்ன கூறப்பட்டதோ அதனை நிறைவேற்ற வேண்டும் என கூறியுள்ள மெலோஷோ தாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளதாகவும் கூறியுள்ளார். பிரதமர் மிஷேல் பெனியரின் தலைமை அதிகாரியாக ஜெரோம் ஃபீனல் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னைய அரசாங்க தொடர்ச்சியின் அடையாளம் ஐம்பத்தேழு வயதான மூத்த அரசு ஊழியர் எலிசையின் பொதுச் செயலாளர் அலெக்சிஸ் ஹோலருடன் மிகவும் நல்ல உறவை பேணி வருகின்றார். அவர் பேசலில் புருனோ லுமேரின் தலைமை அதிகாரியாக இருந்தார். பொது நிதித்துறையின் முன்னாள் இயக்குநராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். இப்பொழுது ஜெரா தர்மணனின் உதவியாளராகவும் அவர் பணியாற்றியிருக்கின்றார். ஜெரோம் ஃபீனல் பட்ஜெட் மற்றும் பிரசல்ஸுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு முதன்மையான பொறுப்பாக விளங்கியவர். உலகம் பிரான்சை அதிகப்படியான பற்றாக்குறை நடைமுறையில் வைத்திருக்கிறது. ஃபீனல் இரண்டு பிரதிநிதிகளால் ஆதரிக்கப்படுவார். ஒன்று பொருளாதார கொள்கைக்கு பொறுப்பானவர்கள், மற்றொன்று சமூக பொது சேவைகளுக்கு பொறுப்பானவர்கள். நிதி விவகாரங்கள் துறையில் பொது நிதியில் ஆலோசகராகவும் பொருளாதார நிபுணராகவும் வெளியுறவு அமைச்சகத்தில் இரண்டாம் நிலையில் இருந்தவர். சர்வதேச நாணய நிதியத்தின் மத்தியோனுடன் இணைகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் அவர் பிரதம மந்திரி யோம் பியர் ரஃபா அலுவலகத்தில் பட்ஜெட் ஆலோசகராக பணியாற்றிய அனுபவத்தையும் கொண்டிருக்கின்றார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
France நாட்டின் முன்னாள் அமைச்சர் மிஷேல் அலியோ மேரி சட்டவிரோதமாக வட்டி எடுத்ததற்காக ஆறு மாத சிறை தண்டனைக்கு உள்ளாகியிருக்கிறார். உடனடியாக மேல்முறையீடு செய்ய போவதாக அவரது வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் மிஷேல் அலியோ மேரி இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை செஞ்சோன் டு முதல்வராக இருந்த பொழுது சட்டவிரோதமாக நலன்களை பெற்றதாக செப்டம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை அன்று நொந்தேர் குற்றவியல் நீதிமன்றத்தால் ஆறு மாத கால சிறை தண்டனைக்கு உள்ளானார்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.